That's right. Yeah.
Bro இது செம்மையா இருக்கு ப்ரோ இந்த வியூவே. ஆனா அப்படியே அந்த அது இந்த பில்டிங்கே அந்த சன்லைட்டுக்கு இப்படி தெரியுது. ஆக்சுவலாக அதில் ஒண்ணுமே இல்லைங்க. ஆனா அந்த இடம் அப்படி தெரியுது.
ஃபுல்லாக பில்டிங் சரியான வியூ. இதுதான் எனக்கு தெரிஞ்ச டாப்புன்னு நினைக்கிறேன்.
இன்னும் டாப் இருக்கு ப்ரோ.
இன்னும் டாப் இருக்குதா? இது டாப் இல்லையா ப்ரோ? இதான் ப்ரோ டாப்பு.
மேல அங்கிட்டு போனோம் ப்ரோ. இது கீழே ப்ரோ.
சூப்பராக இருக்கான பிளேஸ். நடக்க தான் முடியல. நைஸ்ல எல்லாமே நைஸாக தான் இருக்குது. எதை பார்க்குன்னு தெரியல. ஆல்ரெடி மணி 3:30 ஆயிடுச்சு. அடுத்து எங்கன்னா போகிறது?
அடுத்து ஏத்தன்ஸ் போகணும். இதுக்கு முன்னாடி இங்க சுத்தணும்.
ஏத்தன்ஸா? இங்கே ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஸ்பாட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம்.
சீஃபரர் நீ அங்க போயே ஆகணும்.
ஆஸ் எ சீஃபேரர் அங்கே போய் தான் ஆகணும், போகாமல் இருக்கவே கூடாது. ஆமாம், எங்கே சீமென்ஸ் கிளப்பு?
இல்ல இல்ல, இந்த சீஃபரர்ஸ் தெரியும் எங்க போகணும்.
அங்கே சீஃபேரர்ஸ்க்கு எங்கே போகணும்னு தெரியும். சீஃபேரர்ஸ் சொல்லணும்.
போக போக அளவு கூடிக்கிட்டே போகுது எல்லாத்துக்கும்.
போக போக இந்த நாட்டோட அழகு கூட்டிகிட்டே போகுது. இல்லை இல்லை இல்லையா?
ஏய் இந்த வந்துருச்சுடா, நான் கேட்ட வியூ இந்த வந்துருச்சுடா.
ஐயோ,
ஐயோ
கரை வந்த பிறகே பிடிக்குது கடலை, நரை வந்த பிறகே புரியுது உலகை.
ஓகே, நம்ம சுற்றி பார்த்துட்டு அடுத்து எங்கே போகிறோம்?
ஏத்தன்ஸ்.
ஏத்தன்ஸ். ஆல்ரெடி நமக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வீஞ்சிக்கிட்டு போயிட்டாங்க. அவங்கள வேறு தேடி கண்டுபிடிக்கணும். எங்கே போனாங்கன்னு தெரியல, அவங்கள வேறு தேடி கண்டுபிடிக்கணும். சித்தப்பா மட்டும் தான் கூட இருக்கிறாரு. வாங்க போகலாம். ஆனால் செம்ம பிளேஸ், டைம் போனதே தெரில. சூப்பரான பிளேஸ். வந்து கிரீஸில் வந்து ஒரு சுவைனியர்ஸ் ஷாப் வந்திருக்கிறோம். சூப்பராக இருக்குது. அதாவது எந்த கண்ட்ரிக்கு போனாலும் உங்கள் மெமோரிஸாக தான் வாங்கணும்ல, அதுக்காக வந்திருக்கிறோம். ஒரு வியர்டான ஒரு திங்க் உங்களுக்கு நான் காட்டுறேன். இது என்னன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆக்சுவலாக இது வாங்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கிறேன் கிரீஸ் வந்ததுக்காக. ஆல்ரெடி நான் பல்போவா போனப்போ அங்கே ஒரு மெமரிஸ்க்காக ஒன்று வாங்கியிருக்கேன். டர்க்கி போனப்போ அங்கே ஒரு மெமரிஸ்க்காக ஒரு கப்பு ஒன்று வாங்கியிருக்கிறேன். ஸோ இப்போ கிரீஸ் வந்திருக்கனால அந்த மெமரிஸ்க்காக இதை வாங்க போகிறேன். வந்ததுக்காக கொஞ்சம் ஜாமான் நம்ம வாங்கிட்டு, அதாவது அந்த மெமரிஸில் எல்லாம் வாங்கிடுச்சு. இப்போ சாப்பாடு கடை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறோம். ஏதோ இன்டர்நெட் இருக்கனால தப்பிச்சிட்டு இருக்கேன். இன்டர்நெட் இல்லைன்னா ஊஹூ தான். இங்கே இருக்கிற ஸ்ட்ரீட்ஸ் எல்லாமே ரொம்ப கன்ஜெக்ஷனாக இருக்குது. போகலாம் போகலாம். அது ரெண்டாவது. ஃபஸ்ட்டு சாப்பாடு. பட் இங்கே இருக்கிற ஸ்ட்ரீட்ஸ் எல்லாமே ரொம்ப கன்ஜஸ்டாக இருக்குது. பட் சூப்பராக இருக்குது. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. It's like little Pondicherry.
லெஃப்டா
நேராக போனானேயா வாங்க.
ரைட்டா?
ஸ்ட்ரைட்டாக போய் மெயின் ரோடு லெஃப்ட் அடிக்கணும்ட்டு கூகுள் மேப்ஸ் சொன்னிச்சு. அதான் தெரியுது பாருங்க, கண்ணுக்கு மெயின் ரோடு தெரியுது.
பஸ் ஸ்டாண்ட்
மேபி இருக்கலாம், அங்கே தான் மெட்ரோ ஃப்ளாட் இருக்குன்னு போட்டுருந்துச்சு. இந்த சைக்கிள் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். என்ன சொல்றீங்க? பயங்கரமாக குளிர். கிரீஸோடைய பெராய்ஸ் அந்த சைடை கம்பேர் பண்ணும்போது இந்த சைடு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த பெராய்ஸ் சைடு வந்து ஏதோ ரொம்ப அப்நார்மலாக இருக்குது. நான் நேற்று போகும்போது நோட் பண்ணேன். நான் மட்டும் தான் அப்படி ஃபீல் பண்ண பார்த்தா எல்லாருமே அப்படி தான் ஃபீல் பண்ணுறாங்க. பட் இந்த இடம் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். சுருக்கமாக சொல்லணும், டர்க்கி மாதிரி. டர்க்கியோட யூரோப் சைடு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏஷியா சைடு இன்னும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏஷியா சைடு அவ்வளோவா அட்ராக்டிவாக இருக்காது. பட் யூரோப் சைடு சூப்பராக இருக்கும். அதுக்கு நடுவில் இருக்கிறது ஒரே ஒரு பாலம் மட்டும்தான். அதே மாதிரி தான் பெராய்ஸ் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப அப்நார்மலாக இருந்துச்சு. பட் இங்கே சூப்பராக இருக்குது. பயங்கரமாக குளிர். அண்ணையா ஜம்முன்னு ஜாக்கின்னு போட்டு வந்துட்டார். நான் அதை எதுவுமே கொண்டு வரல, ஆனால் குளிருது.
வீட்டில் போகக்கடா.
ஆ அண்ணையா சப்டைட்டில் போட முடியாது அண்ணையா, நீங்கள் தமிழ்லேயே பேசல அண்ணையா, தெலுங்கு எனக்குலாம் தெரியாது.
ஒண்ணுலே சாப்பிட சாப்பிட போறேன்.
சாப்பாடு கடை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம்.
சாப்பாட சாப்பாட
ஆனால் எங்கே இருக்குன்னா தெரியாது கடை. பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசி நடந்து போய்கிட்டு இருக்கிறான். ஆளை காணும், எங்கே போனாங்கன்னு தெரியல. அண்ணே அவங்க ரெண்டு ஆளை காணும் என்ன நினைக்கிறாங்க. குருண்ணா
காசு இல்லை,
இப்போ தான் 78 யூரோஸ்க்கு இன்னொன்று ஒன்று பொருள் வாங்கினாரு. மறுபடியும் இன்னொரு கடையை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. மறுபடியும் ஏதாவது வாங்கவும் மாட்டு. நாங்கள் சாப்பாடு கடை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறோம்.
காசு இல்லை.
ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. Very very expensive. Turkey compare பண்ணும்போது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். டர்க்கி அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்காது.
ஃபுட்டு ஸ்ட்ரீட்டு
ஃபுட் ஸ்ட்ரீட்டு தான் இங்கே. இதுதான் ஆக்சுவலாக நான் இங்கே தானே வந்தோன்னே, இல்லை இதே மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு தெரிஞ்ச ஃபுட் ஸ்ட்ரீட்டு.
எது?
ஃபுல்லாமே ஃபுட் ஸ்ட்ரீட்டு தான்.
நல்லா இருக்கு.
இவரு தான் சித்தப்பாவும் மாமாவும். Let's go and grab some food. என்ன
ஏய் இதான்டா அந்த அக்ரோபோலி மியூசியம்.
இதுதான் மியூசியமா?
ஆமா.
நம்ம ஊர் சினிமா தேட்டர் மாதிரி இருக்கு. கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் கதையை என்ன நம்பி வந்துகிட்டு இருக்கிறாங்க. என்கிட்ட தான் இன்டர்நெட் இருக்குன்ட்டு. நான்லாம் இன்டர்நெட் பார்க்கவே இல்லை, சும்மா நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். பாப்பா எனக்கு ஃபுல்லாக டைம் இருக்குது, ஊரு ஃபுல்லாக சுற்ற வேண்டியதுதான். ஆனால் எங்கே போகிறோன்னா தெரியாது. பல்போவில் இதே தான் நடந்துச்சு. இல்லை பல்போவில் இதே தான் நடந்துச்சு.
ஆ இதே கதை தான்.
எங்கே போகிறோன்னு தெரியாது. ஒரு டாக்ஸி டிரைவரை நம்பி நாங்கள் போனோம். அவன் கூட்டு போன இடம் எல்லாமே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு நிமிஷத்தில் எங்களுக்கே பயம் வந்துருச்சு, எங்கடா கூப்பிட்டு போகிறாங்க? ஏன்னா உள்ளே போகிற இடம் எல்லாம் எப்படின்னா ஒரு கேங்ஸ்டர் ஏரியாக்குள்ள போகிற மாதிரி இருக்குது. எல்லாம் எங்களை வியர்டாக பார்க்குறானுங்க, யாரா இவனுங்க அப்படின்ட்டு. எல்லாம் சட்டை இல்லாமல் நிற்கிறானுங்க, ஒரு மாதிரி இருக்கிறானுங்க. நாங்கள் அங்கே டீசெண்டாக போய் எங்களை ஒரு மாதிரி பார்க்குறோம், எங்களுக்கே பயம் வந்துருச்சு. ஆனால் அதுவும் சூப்பர் கண்ட்ரி தான், அதுவும் நல்ல country.
Experience matters
Experience matters,
எல்லாத்துலயும்.
உண்மைதான். எக்ஸ்பீரியன்ஸ். எங்களுக்குலாம் லாங்குவேஜ் ஒன்றுமே தெரியாது, ஏதோ வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். இங்கிலீஷை தவிர மற்ற ஒன்றும் தெரியாது. இங்கே இருக்கிற ஏதோ ஓரளவுக்கு இங்கிலீஷ் பேசுகிறானுங்க. டர்க்கியில் மோசம், இங்கிலீஷே அவனுக்கு தெரியாது. அவனுங்க லாங்குவேஜ் மட்டும் தான் மேக்ஸிமம் அவங்களுக்கு தெரியும்.
அரே இந்தியன் ரெஸ்டாரண்ட்
இந்தியன் ரெஸ்டாரண்ட் என் வாழ்க்கையிலே நான் ட்ரை பண்ண மாட்டேன். இனி வேணாம், நான் ஸ்வீடன் அனுபவப்பட்டிருக்கிறேன் ப்ரோ. நான் ஆல்ரெடி ஸ்வீடனில் இந்தியன் ரெஸ்டாரண்ட் போய் அனுபவப்பட்டிருக்கிறேன், நல்லா இருக்காது, வேண்டாம். ஸ்வீடன் ஆல்ரெடி இந்தியன் ரெஸ்டாரண்ட் போயிருக்கிறேன், நல்லா இருக்காது. இங்கே எப்படி தெரியல, ஆனால் நான் அனுபவப்பட்டிருக்கிறேன்.
ட்ரை பண்ணுவோம் என்ன வேணாமா?
கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், எக்ஸ்பென்சிவாக இருக்கும்.
சரி ஓகே, போனால் போகலாம். இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று வந்திருக்கிறோம். இப்போ அவங்க வந்து ப்ரைஸ் லிஸ்ட் செக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ இருக்குன்னு நீங்களே பாருங்க.
Chana masala,
Chef special
mango chicken, paneer butter masala, butter chicken.
biryani, biryani chicken.
Rice மாதிரி எதுனா இருக்கான்னு பாருங்க ப்ரோ, அதான் நமக்கு நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு தடவை இப்படி தான் ஸ்வீடனில் வந்து இந்தியன் ரெஸ்டாரண்ட் போகணும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி நானும் என்னோடய சீனியர் ஒருத்தரும் இந்தியன் ரெஸ்டாரண்ட் போனோம். ஓகே, பட் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, நல்லா இல்லை, கொஞ்சம் வேஸ்ட்டு தான். பட் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ். நாங்கள் ரெண்டு பேரும் போனாக்கே கிட்டத்தட்ட 15,000 ருபீஸ் நாங்கள் பில் பே பண்ணோம். யா நான் அவ்வளோ நிறைய சாப்பிடல, பட் 15,000 ருபீஸ் நாங்கள் பே பண்ணோம். இந்த ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குன்னு தெரில. பட் இங்கே எங்கே போனாலுமே ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும், ரொம்ப எக்ஸ்பென்சிவ். யூரோப் ரொம்ப ரொம்ப expensive compare to Turkey. Turkey quite okay.
A chicken normal, prawns okay.
Biryani சாப்பிட்லாம், பிரியாணி சாப்பிட்லாம்.
என்ன சொல்றா?
எனக்கு ஓகே தான், எனக்கு ஓகே தான் எல்லாமே.
ஏறிடலாமா?
என்னப்பா கம்ப்யூட்டர் சி லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்றேன்.
பண்ணிடுங்க, லாக் பண்ணிடலாம். Let's go. Namaste Indian restaurant. சலோ. தரமாக சாப்பாடு சாப்பிட்டுட்டு இப்போ அடுத்து நம்ம போகிற இடம் தான். எங்கே போகிறோன்னு எங்களுக்கும் தெரியாது, சும்மா நடந்து போயிட்டு இருக்கிறோம். ஆனால் டீம் எதை நோக்கி போகுது? நீங்கள் எதை பார்த்தீங்களா? என்ன பண்ணுறது? கை ஆடுது, நடுங்குது குளிர்ல. எல்லாம் மோசமான இன்ட்ரோவர்ட்டா இருக்கிறாங்க. போறோம், எங்க போறோம் தெரியாது, எதுக்கு போறோம் தெரியாது. குளிர் பயங்கரமா வாட்டுது, முடியல. காலையில ஒன்று குளிர் தெரியல, ஆனால் இப்போ அவ்வளோ குளிர் பயங்கரமா இருக்கு, நடுங்குது. என்ன முடிச்சுட்டு இருப்பீங்கல்ல? பப்ளிக் டாய்லெட் வந்துருக்கிறோம். இங்கே பப்ளிக் டாய்லெட் இந்த டோர் ஓப்பன் பண்ணுற சிஸ்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இதில் என்ன போட்டிருக்குன்னா, to open the door to knock this button. இந்த பட்டன் நமக்குன்னா இந்த டோர் வந்து ஓப்பன் ஆகும். இது எங்களுக்கு தெரியாது, ஏதோ நெட் இருந்ததுனால இதை டிரான்ஸ்லேட் பண்ணேன். இது க்ரீக் லாங்குவேஜ் எழுதியிருக்கு. டிரான்ஸ்லேட் பண்ண போய் தான் இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போயிருக்கிறாங்க.
ரொம்ப வியர்டாக இருக்குது இந்த சிஸ்டம் எனக்கு. ஆக்சுவலாக எந்த கண்ட்ரிலையும் நான் இப்படி பார்த்ததில்லை. ஃபஸ்ட் டைம் இங்கே நான் இப்படி பார்க்குறேன். ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இது என்னென்ன தெரியாமல் ரொம்ப நேரமாக அமுக்கிட்டே இருக்கும், அது சவுண்டு கொடுத்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் ட்ரான்ஸ்லேட் இப்படி பார்த்தா இது ஓப்பன் பண்ணுறதுக்கான சுவிட்சுன்ட்டு தெரிஞ்சுது. பஸ் ஸ்டாண்டுக்கு போகலான்னு யோசிச்சுட்டு இருந்தோம், மெட்ரோ ஸ்டேஷன் போகலான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து இங்கே லோக்கல் ஸ்ட்ரைக்கு. ஸோ ஈவினிங் 5க்கு அப்புறம் மெட்ரோ ஸ்டேஷன் எதுவுமே ஒர்க் ஆகாதுன்றானுங்க. ஸோ என்ன பண்ணலான்னு முழிச்சிட்டு இருக்கும் போது தான் ஒரு மாமா நமக்கு சிக்கணும், பங்களாதேஷ்காரன். அவன் தான் நம்மளை இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு கூட்டி போயிட்டு இருக்கான். தக்காளி என்ன பேசுகிறான்னு புரிய மாட்டேங்கிறான். பேசுகிற கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி தான் நமக்கு புரியுது. அவன் நமக்கு ஹிந்தி தெரியும்னு நினச்சி ஏதோ பேசிட்டே போயிட்டு இருக்கேன். நானும் அம்மா அம்மான்னு தலையாடிட்டு வரேன். ஏதோ எனக்கு புரிஞ்சதுக்கு மட்டும் ஹிந்தியில் ரிப்ளை போட்டு தலையாட்டே கூட்டி போயிட்டுருக்கேன்.
अभी तुम लोगों को वो देखने मिलेगा, वो जो
ரொம்ப நேரமாக அவன் ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குடான்னு கேட்டு கதறிட்டு இருக்கிறோம். நாங்கள் கேட்குறது அவனுக்கு புரிய மாட்டேங்குது.
वॉशरूम तो जिधर भी देखो उधर मुझे नजर आता है। हिम्मत है ना करने के लिए।
வாஷ்ரூம் கேட்டதுக்கு எங்கெல்லாம் உனக்கு தோணுதாங்க அடிச்சு வைங்கன்றான்.
हकीकत में अगर पंजाब जाओगे ना और पूछोगे वॉशरूम का, बोलोगे भैया जितने भी तेरा दिल चाहे उत्थे बैठ जा, कोई ना नहीं करने वाला है। यही बात है।
ரெஸ்ட் ரூம் எங்கடா போகலான்னு கேட்டதுக்கு இஷ்டத்துக்கு எங்கேயா அடிச்சு வைங்கன்றான். பஞ்சாப்ல அப்படிதான்டா பண்ணுவாருங்க அப்படின்றான். அவனை நம்பி நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். பஸ் ஸ்டாண்டில் யாரு பஸ் ஸ்டாண்டில் அவங்களை கூப்பிட்டு போயிட்டு பஸ் ஏற்றி விட்டே போகிறான்டா அப்படின்றான். பார்ப்போம். நான் செம்ம டயர்டு, கை காலெல்லாம் வலிக்குது பயங்கரமாக, குளிர் வேற ஆரம்பிச்சிருச்சு. பாவம் அந்த மனுஷன் ரெஸ்ட் ரூம் தேடி அப்போதான் அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. முடியல அவரால். பார்ப்போம்.
Why they are so much slow?
How far from here bus stand?
वो देखो पीछे तुम लोगों का बस इधर उस तरफ से नीचे जाओगे थोड़ा सा।
ஆ எதுக்குடா அவ்வளோ ஸ்லோவாக நடந்து வரீங்கன்னு கேட்குறான்.
अभी तुम पता है क्या देखने जा रहे हो? The national कुछ तो है वो, ऐसे ही बहुत टूरिस्ट हर दफा आके इसको ही देखते हैं, लेकिन ये बंदे से सिवा और कुछ भी नहीं है।
ஆ
दो तीन बंदे हैं जो सिर्फ मूर्ति बनने का पैसा लेता है।
டேய் அந்த அளவுக்குலாம் எனக்கு தெரியாதுடா.
हाँ, आंदोलन
ஏன் விளாக் நீ பேசுகிற அளவுக்குலாம் எனக்கு ஹிந்தி தெரியாதுடா. வாடி பேசிட்டே போகாதடா.
ये शायद 10 या 11 बजे तक खुल जाएगा।
ஆஹா.
इधर बड़े साइज से बच्ची है, उनको गान मान देखो, फोटो एंजॉय करो।
नहीं, अभी मेट्रो ओपन होगा?
மெட்ரோ
अभी नहीं होगा।
अभी नहीं होगा, अभी बंद है।
नहीं
மெட்ரோ ஃபுல் வந்தேனா?
बंद है। बस मिल जाएगा तुम्हें।
ஆ.
उस तरफ से नीचे जाओगे जब इधर तुम्हें बस मिल जाएगा।
हाँ। हाँ। हाँ।
किसी भी पूछना देखा देगा। तो पेरियस पेरियस 10 भाई वो टैक्सी वैक्सी ना लेना, क्यों रात के बजे वो डबल फेयर करते हैं।
हाँ। हाँ।
वो तुम बताएगा नहीं, जब तुम पैसे देने जाओगे तुम हैरान हो जाओगे।
अच्छा, शुक्रिया।
ओके, शुक्रिया।
शुक्रिया। ஏதோ வந்ததுக்கு ஏதோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு போயிட்டான். இல்லை, ஆ டூ மச் இல்லைங்க. அவன் என்ன சொல்கிறான், ஆப்போசிட்ல போய் கிராஸ் பண்ணி இல்லைங்க, நேராக பெராயிஸே பஸ் போகுன்றான். கொஞ்சம் லேட்டாக டாக்ஸி பிடிச்சி போனீங்கன்னா டாக்ஸி டபுள் ஃபேர் அப்படின்றான். எஸ், ஒரு வழியாக நம்மளோட பிராயஸ் ட்ரிப் வந்து இன்னையோட முடியுது. அந்த பழைய ஸ்கல்ப்சர் பார்க்குறதுக்கே நமக்கு நிறைய டைம் போயிடுச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடுச்சு. செம்ம டயர்டு, குளிர் வேறு பயங்கரம்.
गले काटने के लिए।